வணக்கம், சிருஷ்டி ஒளியிலிருந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பால குபேரன் சொல்லுவாங்க. ஸோ குழந்தை குபேரன் சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாக இருப்பார். கையில் பார்த்தீங்கன்னா அந்த கீரிப்பிள்ளை வச்சிருப்பாரு. உடனே கூப்பிட்ட உடனே ஓடி வரக்கூடிய தன்மையில் பால குபேரன், குழந்தை குபேரன், கேட்ட வரத்தை உடனே கொடுக்கக்கூடியவர். இது வந்து பிராஸ்ல லைட் வெயிட்ல பண்ணியிருக்கிறது. ஸோ இங்கே பூஜை பண்ணி வச்சிருக்கோம்.
பாலகுபேரர்லே ராஜகுபேரர் அப்படின்னு இவரை சொல்லலாம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மதிப்புள்ள இந்த குபேரர் நம்ம பூஜையில இன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜையிலையும் தன ஆகர்ஷண யாகத்திலையும் வச்சு உங்களுக்காக பூஜை பண்ணி ரெடியா இருக்கு. நம்ம சிருஷ்டி ஒளிக்கு தான் வரப்போறாரு இந்த குபேரர். சிருஷ்டி ஒளியிலேருந்து நேரா உங்க இல்லத்துக்கு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, சிருஷ்டி ஒளியிலேருந்து நேரா உங்க இல்லத்துக்கு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே இந்த குபேரரை உங்க இல்லத்துக்கு அழைச்சிக்கோங்க. பூஜை பண்ண குபேரர்.
ஆமாம், லிமிடெட் குவான்டிட்டி தான் இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த குபேரர் கிடைப்பார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அம்பாள் பக்கத்திலே இருக்கக்கூடிய ராஜ தவள குபேரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜ தவளை, அதுக்கப்புறம் மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வாஸ்து குறைகளாக இருந்தாலும், எந்த மாதிரி வீடுல இருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி ஐஸ்வர்யத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தரக்கூடிய குபேரர். ஏன்னா தவளை வீட்டை பார்த்த மாதிரி வைக்கணும். ஸோ அப்படி வைக்கும் பொழுது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டத்துக்கு பாலகரில் ஒருத்தர் தான் குபேரர். இந்த குபேரரோட தன்மை எப்பேற்பட்ட வாஸ்து குறையையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இவருக்கு உண்டு. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தை கொண்டு வரதும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரதும் இவரோட வேலை.
பிரபஞ்ச ஆகார்ஷ்ண தன ஆகார்ஷ்ண ஹோமத்துல வைக்கப்பட்ட இந்த குபேரர் தவள குபேரர் மட்டும் இல்லைங்க, அழகா செல்வத்தை கையிலேயே வச்சிட்டு இருக்கிற கூடிய அற்புதமான குபேரர். இந்த குபேரர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பூஜையெல்லாம் இப்பதான் நிறைவா முடிஞ்சுது, ரொம்ப சந்தோஷமா முடிஞ்சுதுன்னு சொல்லலாம். பூஜை முடிச்சு இந்த குபேரர் சிருஷ்டி ஒளிக்கு தான் வரப்போறாரு. இந்த குபேரர் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே இந்த குபேரரை உங்க இல்லத்துக்கு அழைச்சிக்கோங்க.
இந்த குபேரரும் லிமிடெட் குவான்டிட்டி தாங்க. யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ, யார் வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகணும் எழுதப்பட்டிருக்கோ அவங்களுக்கு மட்டும் தான் இந்த குபேரர் வருவார். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கற்பக விருட்ச சிட்ரின் குபேரர். அதாவது சிட்ரின் அப்படின்னு சொல்லக்கூடிய stone, purely money attraction stone சொல்லுவாங்க. குபேரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் தான் உகந்த நிறம் ஜென்ரலாகவே. ஆனால் எல்லாரும் பச்சை நிறம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா குபேரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடித்த நிறம் வந்து மஞ்சள் தான். அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த சிட்ரினை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை மரமாகவே வச்சிருப்பாங்க. கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய அது கல்லாலான மரத்துக்கு பேர் கற்பக விருட்சம் பேர். அந்த மரத்துக்கு கீழே ரொம்ப ஹாயாக ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த குபேரர் நம்ம வீட்டுக்கு வராரு அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து வெகு விரைவிலவே செட்டில் டவுன் ஆயிடுவோம்.
ஏன்னா சந்தோஷமா இருக்கும்போது ஒருத்தங்க கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் அவங்க கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியா இந்த சிட்ரின் ஸ்டோனுக்கு, சிட்ரின் ஸ்டோன் மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த குபேரர்கிட்ட நீங்க என்ன கேட்டாலும் உடனே வரத்தை அள்ளி கொடுத்துருவாரு. இந்த குபேரர் உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
லிமிடெட் குவான்டிட்டி தான் இருக்கு, உடனே ஆர்டர் பண்ணுங்க. ராஜ சிம்மாசன குபேரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இலங்கையை ஆட்சி புரியும் பொழுது கால் மேல கால் போட்டுட்டு ராஜ சிம்மாசனத்தின் மேல, அதாவது இந்த சிம்மாசனம் கூட பாருங்க யாழி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பக்கம் யாழி இருக்கு. ஸோ யாழி அப்படின்றது உங்களுக்கு இலங்கையில வந்து அவர் ராஜாவா இருந்தாலும் சைனாலையும் வந்து பாத்தீங்கன்னா குபேரனை வந்து இது பண்றாங்க. ஸோ ரெண்டுமே கலப்படமா இருக்கக்கூடிய புதனின் அம்சம் கொண்ட இந்த குபேரரை யார் ஒருத்தர் வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்களோ இல்ல அலுவலகத்துல வைக்கிறாங்களோ செல்வத்துக்கு குறையே இருக்காதுங்க. இந்த லிமிடெட் குவான்டிட்டி குபேரர் தான் நம்ம கிட்ட இருப்ப அவைலபிள்.
செல்வ வளம் தடையில்லாம கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கடனெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு ராஜா மாதிரியான வாழ்க்கை நமக்கு அமையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பச்சை நிற ராஜ குபேரரை நீங்க வாங்கிக்கோங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இமீடியட்டா இந்த குபேரரை உங்க வீட்டுக்கு கூப்பிட்டுக்கோங்க.
இந்த பொருள் உங்க வீட்டுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையை மாத்தணும்ன்றது புவனேஸ்வரியோட சங்கல்பம். அதை தான் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சகல வளத்தையும் அள்ளித்தரும் லக்ஷ்மி குபேரர்.
இரண்டு வண்ணங்கள்ல ஒண்ணு மஞ்சள் நிறம், இன்னொரு பச்சை நிறம். இந்த இரண்டு வண்ணங்கள்ல இருக்கக்கூடிய லக்ஷ்மி குபேரர் விக்கிரகங்கள்.
இந்த லக்ஷ்மி குபேர விக்கிரகங்கள் உங்க இல்லத்துக்கு வருவதற்காக இன்றைய தினம் லக்ஷ்மி குபேர பூஜையில் வைத்து தயார் நிலையில இருக்கு.
குபேரனுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரோனா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாஸ்து மீன் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குபேரன் வந்து அபய ஹஸ்தத்தோட இருப்பாரு. மகாலட்சுமி தாயார் தங்கு தடை இல்லாம செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய தோற்றம் கொண்ட மாதிரி இங்க இருப்பாங்க.
இரு செல்வங்களும் ஒரு சேர நம்ம இல்லத்துக்கு வருது அப்படின்னா இந்த குபேரரும் லக்ஷ்மியும் உங்க இல்லம் தேடி வரப்போறாங்க அப்படின்னு தான் அர்த்தம்.
ஸோ லக்ஷ்மி தேவிக்கு யார் கணக்கு வழக்கு கொடுக்குறாருன்னா குபேரன் தான் கொடுப்பாரு. அந்த குபேரனோட லக்ஷ்மி இருக்கிறது ஒரு சிறப்பம்சம். அந்த சிறப்பம்சம் வாய்ந்த இந்த கம்மி பட்ஜெட்லான இந்த குபேரர் விக்கிரகம் இரண்டு வண்ணங்கள்ல இருக்கு. இரண்டு வண்ணங்களும் நம்ம ஏற்ற வண்ணங்கள் தான். ஸோ நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது வடக்கு திசை நோக்கி வைக்கும் பொழுது நிறைய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார்.
முன்னூத்தம்பது ரூபா மதிப்புள்ள இந்த குபேரர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரெண்டு வண்ணத்துல இருக்காரு. எந்த நிறம் வேணுமானாலும் நீங்க வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே இந்த குபேரரை வாங்கிக்கோங்க.
ஸோ லிமிடெட் குவான்டிட்டி தான் இருக்கு, உடனே புக் பண்ணிக்கோங்க.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ராஜ அலங்கார குபேரர். நம்மளுடைய குரு காளி மாதாஜி அம்மா அவரை ராஜா மாதிரியே அலங்காரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஸோ இந்த குபேரர் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில அவர் ஆட்சி புரியும் போது ராஜாவா எப்படி இருந்திருப்பாருன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா இப்படிதான் ஒரு யக்ஷராஜன் அப்படின்றவர் எப்படி இருப்பாரோ அந்த தோற்றம் வந்து பிசறாம இந்த குபேரனோட விக்கிரகம் இருக்கும். ரொம்ப வெயிட்டா இருக்கும். ஸோ இந்த குபேரன் வந்து பார்த்தீங்கன்னா கையில கீரி வச்சிருப்பாரு, ஒரு பக்கம் லிங்கம் வச்சிருப்பாரு. இந்த குபேரர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜா அலங்காரமாவே மாதாஜி அம்மா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த குபேரரோட இதுல பாருங்க, அந்த கிரீடமே வித்தியாசமான கிரீடமா இருக்கும். ஜென்ரலா குபேரனோட கிரீடம் வந்து நம்ம பார்த்தாலே தெரியும் ஒரு மாதிரி இருக்கும் அந்த மண்டை சைட்ல. ஆனா இது கிரீடம் வச்ச மாதிரியே இருக்கும் பாருங்க. அந்த கிரீடமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைனா, இலங்கை, இதெல்லாமே கம்போடியா, இந்த மாதிரி எல்லாமே மிக்சடா இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இவர் வந்து யக்ஷராஜர், எல்லா யக்ஷன யக்ஷினிகள் யக்ஷர்கள் எல்லாருக்கும் தலைவர் இவர் தான். ஸோ அஷ்டத்துக்கு பாலர்கள்ல ஒருத்தர் இவர் தான். ஸோ இவர் இருந்தாலே சகல செல்வங்களும் நம்ம வீட்டை தேடி வந்துடும்.
செல்வம் வருவதோட மட்டும் இல்லைங்க, முடிசூடா மன்னனாக நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த குபேரரை உங்க இல்லத்துக்கு அழைச்சுக்கோங்க. ராஜ வாழ்க்கை உங்களுக்கு அமையும்.